அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்கும் அடுக்கடுக்கான முக்கிய கிரகங்களினுடைய மாற்றம், முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி வந்து நடைபெற போகிறதுங்க. அதாவது நவ கிரகங்களில் முக்கிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான், குரு பகவான், ராகு கேது அப்படின்னு சொல்லலாம். இவர்களுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறதுங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சனி பகவானினுடைய பெயர்ச்சி நடைபெற்று சனி பகவானின் தாக்கத்தில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இனி நடக்கக்கூடிய, அதாவது மே மாதம் பதினான்காம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியும் அதற்கடுத்து நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியும் பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது. அதாவது சனி பகவான் மற்றும் குரு ராகு கேதுவுடைய பெயர்ச்சிகளினுடைய மாற்றங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நிலைகளை ஏற்படுத்த போகிறது, ஒவ்வொரு விஷயங்கள்லையும் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறீங்க. நீங்கள் கடகராசி அன்பர்கள் அப்படின்னாலோ, இல்லை உங்கள் வீட்டில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னாலோ, இல்லை உங்களுக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்களில் யாராவது கடகராசியாக இருக்காங்க அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கானது தாங்க. இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அடுக்கடுக்காக நடக்கக்கூடிய கிரகங்களினுடைய அதிரடியான மாற்றங்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட நிலைகளை உருவாக்க போகிறது அப்படிங்கிறத தெரிந்து பலன் பெற முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைய போகிறதுங்க. தற்போது வரைக்கும் அஷ்டம சனி பகவானினுடைய பிடியின் அவதி கண்ட நீங்க தற்போது நிம்மதி பெரும் மூச்சு விட போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் ராகு கேது சனி மற்றும் குரு போன்ற முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடைபெறதுனால வாழ்க்கையில பல மாற்றங்கள் உருவாகும். இவை பல நேரங்களில் உங்களுக்கு சாதகமாகவும் சில நேரங்களில் சங்கடங்களையும் ஏற்படுத்தலாம். இருப்பினும் மிகப்பெரிய அளவுக்கு நிம்மதியை தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா தடைகளும் விலகி தங்களுடைய எதிர்ப்புகள், எதிர்பார்ப்புகள் மற்றும் சுபகாரியங்கள் அடுத்தடுத்து ஒவ்வொன்றாக நிறைவேறுங்க. நீண்ட காலமாக நடக்காம இருந்த உங்களுடைய ஆசைகளும் நிறைவேறும். மற்றவர்களுக்கு நீங்க முன் உதாரணமாகவே இருப்பீங்க. வருமானம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் குரு பெயர்ச்சியால் தங்களுக்கு வீண் விரயங்களும் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியங்க. அலைச்சலும் அதிகரிக்கலாம். பயணங்கள் நிறைய செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பேச்சில் நிதானமாக இருக்க பாருங்க. விபரீத ராஜயோகம் ஏற்படுறதுனால எதிர்பாராத வாய்ப்புகளும் கிடைக்க பெறலாம். குருவினுடைய பார்வை மூலமாக வீடு, நிலம், உடைமைகள், குடும்ப ஆதரவு ஆகியவற்றில் நல்ல முன்னேற்றம் காண முடியுங்க. வேலை வாய்ப்பும் உத்தியோக வளர்ச்சியும் சாத்தியமாகும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு சாதகமான நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். நீண்ட காலமாக தடைபட்டிருந்த பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தில் தங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு அதிகரிக்க செய்யுங்க. சின்ன சின்ன சவால்கள் சங்கடங்கள் ஏற்பட்டிருந்தாலும் இந்த காலம் தங்களுக்கு சாதனை செய்யக்கூடிய ஒரு காலமாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் முழுவதுமே பெரிய சிக்கல்கள் எதுவும் இருக்காதுங்க. இருந்தாலும் வருமானத்தை சேமிக்க முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு செலவு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜூன் மாதத்துக்கு பிறகு பார்த்தோன்னா அடிக்கடி தேவையில்லாத செலவுகள் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால அதை வந்து நல்ல காரியங்களுக்காக சுப செலவுகளாக நீங்கள் மாற்றினீங்க அப்படின்னா பண விரயத்தை வந்து ஓரளவுக்கு தவிர்க்கலாம். பண வரவு அப்படி இல்லைன்னா வருமானம் அப்படிங்கிறது திருப்திகரமாகவே இருந்தாலும் கூட பெரிய அளவு சேமிப்பு அப்படிங்கிறது இருக்காது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதே சமயம் அஷ்டம சனியால் பார்த்தோம் அப்படின்னா திருமண தடையில் இருந்து வந்திருந்த அந்த தடை நீங்கி இந்த காலத்தில் துவங்கிய சில வாரங்கள்லேயே வந்து திருமணம் கைகூட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி கேது பெயர்ச்சியால் பல ஆண்டுகளாக திருமணம் நடக்காமல் இருந்த த கடகராசி அன்பர்களுக்கு திருமணம் நடக்கவும் குடும்பத்துடன் குலதெய்வ வழிபாடு, ஆன்மீக பயணம் போன்றவற்றை மேற்கொள்வதற்கும் ஒரு சிறந்த நேரமாக இருக்குங்க. இதன் மூலமாக பார்த்தோம் அப்படின்னா மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். கணவன் மனைவி உறவுல வந்து நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாகும். இடமாற்றம், வேலை மாற்றம் இது எல்லாமே எதிர்பார்த்து காத்திருந்த தங்களுக்கு மே மாதத்திற்கு பிறகு இவை அனைத்துமே சாத்தியமாகும். ஆனால் இதனால் கூடுதல் செவ செலவுகளும் அலைச்சலும் ஏற்படும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி தொழில் ரீதியாக குறிப்பாக கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு இருந்து வந்த முடக்கங்கள் மற்றும் தடைகள் நீங்கி பெரிய அளவில் முன்னேற்றம் வந்து காணப்போகிறீங்க. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய தங்களுக்கு வைகாசி மாதம், அதாவது வந்து ஜூன் மாதம் இரண்டாம் பாதிக்கு பிறகு நேரம் வந்து சாதகமாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களாக கிடைக்காம இருந்த வெகுமதி, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. புதிய தொழில் முயற்சியில் ஈடுபடுபவர்களுக்கு பெரிய அளவில் முதலீட்டை வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குரு பெயர்ச்சியால் இந்த காலம் முழுவதுமே ஏதோ ஒரு செலவு வந்துட்டே தான் இருக்கும். அதனால் செலவுகளை கட்டுப்படுத்த பாருங்க. வரவு செலவு கணக்கை திட்டமிட்டு மேற்கொள்ள பாருங்க. பேச்சில் நிதானமும் கவனமும் இருக்கணும். யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்காம இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியம், குறிப்பாக கண் பார்வை சம்பந்தப்பட்ட கோளாறுகள், சரும பாதிப்பு மற்றும் செரிமான பிரச்சனைகள் போன்றவை ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால உணவு விஷயத்தில் கவனமாகிருங்க.
அதே மாதிரி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் அடுத்தடுத்த முன்னேற்றத்தை உங்களால் காண முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எல்லா தடைகளுமே விலகி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அப்படி இல்லைன்னா சுபகாரியங்கள் அடுத்தடுத்து ஒவ்வொன்றா நிறைவேற வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கு. ஆனால் அதே சமயம் நீண்ட காலமாக நடக்காமல் இருந்த உங்களுடைய ஆசைகளில் சிறு சிக்கல்கள் உருவாகலாம். மற்றவர்களுக்கு நீங்கள் முன் உதாரணமாக செயல்பட்டாலும் அதில் சில அவப்பெயரையும் ஏற்படுத்தி கொள்வீங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட பாருங்க. அதே சமயம் வருமானம் அதிகரிக்குங்க. அதே நேரத்தில் தங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வீண் விரயங்களும் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அலைச்சல் அதிகரிக்கலாம். பயணங்கள் நிறைய செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் உருவாகுங்க. மேலும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். நிதானமாக இருக்க பாருங்க. அதே சமயம் விபரீத ராஜ யோகமும் மற்றொரு புறம் ஏற்படுறதுனால எதிர்பாராத வாய்ப்புகள் தங்களுக்கு கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை உங்களால் அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வீடு, நிலம், உடைமைகள், குடும்ப ஆதரவு எல்லாவற்றிலையுமே ஒரு ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலை வாய்ப்பு, உத்தியோக வளர்ச்சி உங்களுக்கு சாத்தியமாக ஆரம்பிச்சிடுங்க. இந்த காலம் ஒரு கலவையான நிலைகளை தங்களுக்கு ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்தையுமே ஆழ்ந்து சிந்தித்து செயல்படுவது அவசியமாகிறது. இந்த காலகட்டம் முழுவதுமாக பெரிய சிக்கல்கள் எதுவும் ஏற்படாது. இருந்தாலும் வருமானத்தை சேமிக்க முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு செலவு வந்து கொண்டே தாங்க இருக்கும். அதுவும் இந்த காலகட்டத்தில் அடிக்கடி தேவையில்லாத செலவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால அது நல்ல காரியங்களுக்காக சுப செலவுகளாக மாற்றினீங்க அப்படின்னா பண விரயத்தை உங்களால் தவிர்க்க முடியும். பணவரவு அப்படி இல்லைன்னா வருமானம் திருப்திகரமாக இருந்தாலும் கூட பெரிய அளவு சேமிப்பு இருக்காது அப்படிங்கிறதும் குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயங்க. அதனால இதுல கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. அதே சமயம் அஷ்டம சனியால திருமண தடை இருந்து வந்தது இருந்து வந்திருக்கும். அந்த தடை தற்போது நீங்க பெற்று நல்ல காலம் துவங்கிய சில வாரங்கள்லேயே பார்த்தோம் அப்படின்னா திருமண பேச்சுவார்த்தை கைகூட ஆரம்பிச்சிடும். அதே போல கேது பெயர்ச்சியால பல ஆண்டுகளாக திருமணம் நடக்காம இருந்த தங்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்புகளும் இருக்குங்க. குடும்பத்துடன் குலதெய்வ வழிபாடு, ஆன்மீகம் பயணம் போன்றவற்றை மேற்கொள்வீங்க. இதன் மூலமா மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் கிடைக்க பெறுவீங்க அப்படிங்கிறதும் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுல நீண்ட நாட்களா இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையவும் வாய்ப்புகள் இருக்குங்க. இடமாற்றம், வேலை மாற்றம், இது இது குறித்த விஷயங்கள் எல்லாமே நீங்க எதிர்பார்த்து காத்திருந்த இந்த காலகட்டத்திற்கு பிறகு இவை அனைத்துமே சாத்தியமாகும். அதாவது நீங்கள் வேலை மாற்றத்தை ஏற்ப வேலை மாற்றம் இல்லை இடமாற்றம் இதெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா இன்னும் நீங்கள் சிறிது காலம் வந்து காத்திருக்க வேண்டியதாக இருக்கும். அதற்கு பிறகு இது எல்லாமே உங்களுக்கு சாத்தியமாகும். நிச்சயம் ஒரு நாள் நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் நடக்கும். ஆனால் அதற்கு நீங்கள் காத்திருக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தில் கூடுதல் செலவுகளும் அலைச்சலும் ஏற்படும் அப்படிங்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து திட்டமிட்டு செயல்படுவது அவசியங்க. தொழில் ரீதியாக அதிலும் குறிப்பாக கூட்டு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதில் இருந்து வந்த முடக்கங்கள் தடைகள் நீங்கி பெரிய அளவுக்கு முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பும் பலருக்கும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய தங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறிது கால தாமதம் ஏற்படுங்க.